மனிதன் இந்த உலகத்தில் பிறந்து அவன் மரணிக்கும் வரை வாழ்கிறான். ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் ஒரு குறிப்பிட்ட காலத்தை கொடுத்திருக்கிறான் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு. இந்த வாழ்க்கை என்பது என்ன என்பதில் இன்றைக்கும் நிறைய மனிதர்களிடத்திலே ஒரு குழப்பங்கள் இருக்கிறது. எது வாழ்க்கை, எப்படி வாழ வேண்டும், மனித வாழ்க்கை என்பதன் அடிப்படை என்ன, என்ன மாதிரி இங்கே வாழ்ந்து செல்ல வேண்டும் என்பதில் இன்னும் எல்லா மக்களுக்கும் குழப்பம் இருக்கு. இதை நாம் ஏன் சொல்கிறோம் என்றால், வாழ்ந்து முடித்த மனிதர்கள் அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகளை எல்லாம் பார்க்கும்போது இவ்வளவு நாட்கள் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை என்ன வாழ்க்கை, எப்படி வாழ்வது என்று தெரியாமலே தான் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அப்படி என்றால் மனிதர்கள் இன்னைக்கு எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்? வாழ்கிறோம் தானே இந்த உலகத்தில். அப்படி என்றால் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால், இந்த உலகம் எந்த போக்கில் போய்கொண்டிருக்கிறதோ அந்த போக்கில் நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லா மக்களும் எதை உண்கிறார்களோ அதை நாம் உண்கிறோம். எப்படி உண்கிறார்களோ அப்படி நாம் உண்கிறோம். எதை அணிகிறார்களோ அதை நாமும் அணிகிறோம். எப்படி அணிகிறார்களோ அதை நாமும் அணிகிறோம். கல்வி என்று எதை கற்றுக்கொள்கிறார்களோ அதையே தான் நாமும் கற்றுக்கொள்கிறோம். வியாபாரம் என்று எதை செய்கிறார்களோ அதைத்தான் நாமும் செய்கிறோம். அந்த வியாபாரத்தை எப்படி செய்கிறார்களோ அப்படித்தான் நாமும் செய்கிறோம். குடும்ப வாழ்க்கையை மக்கள் எல்லாம் எப்படி வாழ்கிறார்களோ அப்படித்தான் நாமும் வாழ்கிறோம். திருமணங்களை எப்படி செய்கிறார்களோ அப்படித்தான் நாமும் செய்து கொண்டிருக்கிறோம். இப்படி இந்த உலகம் எந்த போக்கில் இத்தனை காலம் வாழ்ந்து வருகிறதோ அதன் போக்கிலேயே தான் இன்றைக்கு பெரும்பாலான மனிதர்களின் நிலை இருக்கிறது. ஆனால் அந்த வாழ்க்கை சரிதானா? அந்த வாழ்க்கை உண்மையிலே வாழ்க்கை தானா? ஏனென்றால் மரணம் என்று ஒன்று இருக்கிறது இந்த உலகத்தில். இங்கே எதுவும் நிரந்தரம் என்பது கிடையாது. இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரம் கிடையாது. மரணம் என்று ஒன்று இருக்கிறது. அப்படி என்றால் மரணத்தை அவன் சந்தித்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்கள் எப்படி வாழ்ந்தான், வாழ்க்கை என்பது என்ன? நிறைய குழப்பங்கள் இருக்கிறது. வாழும் வரை அவன் இதை பற்றி சிந்திப்பதில்லை. சிலர் பார்த்தால் முதுமையை அடையும் வரை வாழ்கிறார்கள். சில மனிதர்கள் அறுபது வயதை கடந்து, எழுபது வயதை கடந்து, எண்பது வயதை கடந்து முதுமை வரையில் வாழ்கிறார்கள். சில மனிதர்கள் அல்ப ஆயுசில் இறந்தும் விடுகிறார்கள். பத்து வயதை விட்டுடுங்க, அது அறியாத பருவம். பத்துல இருந்து இருபது வயசை விட்டுருங்க. மனிதனுக்கு அப்போது தன் வாழ்க்கையை பற்றி சிந்திக்கின்ற திறன் இருக்காது.
அவன் தன் தாய் தந்தை எப்படி வாழ்கிறார்களோ, தன்னுடைய உற்றார் உறவினர்கள் எப்படி வாழ்கிறார்களோ, தனக்கு எதை கொடுக்கிறார்களோ அதை கொண்டு அவன் வாழ்ந்துட்டு போய்விடுகிறான். இருபது வயசு வரையில, இருபது வயசுலயும் அல்பாயுசுல மரணிக்கக்கூடிய பிள்ளைகளும் இருக்கிறாங்க. இருபத்தஞ்சு வயசுல இளைஞர்கள் மரணிக்கிறார்கள், முப்பது வயசுல மரணிக்கிறாங்க, முப்பது நாற்பது வயசுல மரணிக்கிறாங்க. அவங்க வாழ்க்கை என்னன்னு தெரியறதுக்குள்ள மூத்த மரணிச்சிடுறாங்க. என்னன்னு தெரியாமலே இந்த உலக வாழ்க்கையை முடிச்சுட்டு போயிடுறாங்க. வாழ்க்கைன்னு என்னன்னு அவங்களுக்கு புரியல, போயிடுறாங்க. ஆனால் முதிம முதுமை வரையில் ஆயுள் கொடுக்கப்பட்டு வாழ்ந்த மனிதர்களை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, முதுமையில வாழ்க்கையை திரும்பி பாக்குறாங்க. நம்ம வாழ்ந்த வாழ்க்கை சரிதானா அப்படின்னு பாக்குறாங்க. அப்ப அவங்க சொல்லக்கூடிய செய்திகள்லாம், நாம இவ்வளவு நாள் வாழ்ந்த வாழ்க்கை வாழ்க்கை இல்லைங்கிறாங்க. எங்கேயோ தவறு நிகழ்ந்து விட்டது. அப்படி என்றால் வாழ்க்கை என்றால் என்ன? எது வாழ்க்கை? நாம சரியாதான் வாழ்ந்துட்டு இருக்கோமா? எங்கிருந்து இதற்கான விடையை நாம் காண்பது? வாழ்ந்து முடித்த மனிதர்கள், எப்பொழுது மனிதன் தன்னுடைய வாழ்க்கை வாழ்க்கையே இல்லை என்று உணர்கிறான் என்றால் ரெண்டு சந்தர்ப்பங்கள்ல உணர்றான். நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். ஒரு மனிதன் தான் வாழ்ந்த வாழ்க்கை எங்கோ தவறு நேர்ந்து விட்டது, நான் வாழ்ந்தது வாழ்க்கையே இல்லை என்று அவன் எப்போ உணர்கிறான் என்பது ரெண்டு சந்தர்ப்பத்துல உணர்றான். அந்த ரெண்டு சந்தர்ப்பம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்று, அவன் எதை இலக்காக கொண்டு வாழ்ந்தானோ, மனிதன் ஒவ்வொருவனுக்கும் ஒரு இலக்கு இருக்குது, ஒரு ஆம்பிஷன் இருக்கு. அந்த இலக்கை நோக்கி வாழும்போது அந்த இலக்கை அவன் அடைய முடியவில்லை எனும் போது அவன் விரக்தியாய் சொல்கிறான், வாழ்க்கையில என்ன நான் சாதிச்சுட்டேன் அப்படிங்கிறான். என்ன வாழ்க்கை இது? அவன் அதை அடைய முடியாத போது இன்றைக்கு மனிதர்கள் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு இலக்கை நோக்கி போறாங்க. சில பேரு நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு விரும்புறாங்க. இந்த உலகத்துல அதான் வாழ்க்கைன்னு நினைக்கிறாங்க. நிறைய பணம் சிக்கணும், பணம் இல்லைன்னா இந்த உலகம் இல்லை, வாழ்க்கை இல்லை, நிறைய பணம் சம்பாதிக்கணும், அது இலக்கா வச்சிருக்காங்க. சில பேர் என்ன செய்யறாங்க, நிறைய படிக்கணும், பெரிய படிப்பாளியா நிறைய டிகிரி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சில பேரு புகழடையணும், இந்த உலகத்தில் ஒரு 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 புகழடைந்த நபரா இருக்கணும்னு பாக்குறாங்க. சில பேரு அதிகாரத்துல அரசியல் அதிகாரம் இப்படி இருக்கணும்னு பாக்குறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு இலக்கு இருக்கு. ஆனால் அந்த இலக்கை அடைந்தவர்களும் சரி, நான் சொன்ன ரெண்டு சந்தர்ப்பங்கள், ஒன்று அவன் குறிக்கோளில் தோல்வி அடையும் போது என்ன வாழ்க்கைன்னு நினைக்கிறான். ரெண்டாவது, எல்லாத்தையும் அடைந்த பிறகு அதை அனுபவிக்க முடியாம போது பாருங்க. எல்லாம் இருக்கும், ஆனா அனுபவிக்க முடியாது அவனால.
அப்ப நினைக்கிறான் என்ன வாழ்க்கைன்னு. அதை இன்றைக்கு நிதர்சனமாக ஒரு உண்மை சம்பவம் நமக்கு சொல்லி காட்டுது. அதை படிக்கணும்னா நமக்கு பல சிந்தனைகள் வருது. இத மாதிரி பல பேர் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு பிரபலமான ஒரு பெண்மணி, ஒரு பிரபலமான ஒரு பெண்மணி, அந்த பெண்மணியுடைய பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிறிஸ் கிறிசாய்டா ரோட்ரிகஸ் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப நிறைய வந்துட்டு இருக்கு அவங்கள பத்தி. அந்த பெண்மணியோட பேரு கிறிசாய்டா ரோட்ரிகஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணி. இவங்களுக்கு நாற்பது வயசு தான், ஆனா இறந்துட்டாங்க. நாற்பது வயசு தான், ஆனா இறந்துட்டாங்க. அவங்க யார் அப்படின்னா ஆரம்பத்துல பெரிய பணக்கார பெண்லாம் கிடையாது, ஒரு நடுத்தர பெண்மணி தான். ஆனால் இந்த சோசியல் மீடியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்கல்ல, யூடியூபர்ஸ் இருக்காங்க, இன்ஸ்டாகிராம்ல, இவங்க எல்லாம் இதுல நிறைய சம்பாதிக்கிறாங்க. அதுல பிரபலமாகி பல நிகழ்ச்சிகள் நடத்தி அது மூலம் சம்பாதிக்கிறாங்க. அப்படி பிரபலமடைந்த ஒரு பெண் தான் இவங்க. பாத்தீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராம்ல ஒரு புகழ்பெற்ற பிளாக்கராக வலம் வந்த ஒரு ஒரு சக்சஸ் பெண்மணி. இவங்களுடைய ஃபாலோவர்ஸ் பாத்தீங்கன்னா பல மில்லியன் கணக்குல. இந்த பெண்மணி ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா கோடி கோடியா பணம் சம்பாதிக்கிறாங்க. கொஞ்சம் நெஞ்சம் இல்ல, கோடி கோடியா பணம் சம்பாதிக்கிறாங்க. ஆனால் கடைசி காலத்துல என்ன ஆச்சு பாத்தீங்கன்னா இவங்க கேன்சர் நோயால், அந்த வயிற்று கேன்சர் நோயால பாதிக்கப்படுறாங்க. வயிற்று கேன்சர் நோயால் பாதிக்கப்படுகிறார்கள். நாலாவது ஸ்டேஜ் வரல போயிடுச்சு கேன்சர். எது வரல போச்சு? நான்காவது ஸ்டேஜ் நிலை வரையில போனவொடனே இனி இவர்களை காப்பாற்றவே முடியாது என்ற நிலை ஏற்படுகிறது. மருத்துவர்கள் கைவிடுகிறார்கள். மருத்துவம் பலனளிக்கவில்லை. கோடி கோடியா செலவழிக்கிறாங்க தன்னுடைய இந்த மருத்துவத்திற்காக, கேன்சர் நோய்க்காக நிவாரணம் பெற இந்த பெண்மணி கோடி கோடியா செலவழிக்கிறாங்க. ஆனால் ஸ்டேஜ் நாளை தாண்டிடுச்சு. மருத்துவர்கள் சொல்லிவிட்டார்கள், இனி பிழைக்க முடியாது. இனி எத்தனை வயசு? நாற்பது வயசு, பிழைக்க முடியாதுன்னவொடனே அப்பையும் இந்த பெண்மணி என்ன பண்றாங்க, இந்த கேன்சர் நோய்க்கு தான் எடுத்துக்கொண்ட சிகிச்சைகள் அத்தனையும் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்ல பதிவிட்டுக்கிட்டே வராங்க. அத கோடான கோடி மக்கள் பாக்குறாங்க. அதுல பணம் வந்து கொட்டுது. அவர்கள் எடுத்துக்கொண்ட இந்த தன்னுடைய ஃபாலோயர்களிடம் தான் எடுத்துக்கொள்ளும் சிகிச்சை உட்பட அத்தனையும் ஒழிக்காமல் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் வலைதள பக்கத்தில் இந்த பெண்மணி தெரிவிக்கிறார். புற்றுநோய்க்காக எடுத்துக்கொள்ளப்படும் கீமோதெரபி சிகிச்சை எல்லாம் அப்படியே சொல்றாங்க. அதை ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸ் பாக்குறாங்க. கடைசியில் எந்த சிகிச்சையும் பலனளிக்காமல் இந்த பெண்மணி மரணித்து விடுகிறார். இவங்க மரணிப்பதற்கு இரண்டு நாளைக்கு முன்பு, இந்த பெண்மணி மரணிப்பதற்கு இரண்டு நாளைக்கு முன்பு பாத்தீங்கன்னா இவங்க இன்ஸ்டாகிராம்ல ஒரு பதிவு போடுறாங்க. அந்த பதிவை போட்ட ரெண்டு நாள்ல அந்த பெண்மணி மரணிச்சவர்.
அவங்க சொன்ன அந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி மரண தருவாயில் சொன்ன செய்தி இருக்கு பாத்தீங்களா? அப்பதான் நாம சிந்திக்க வேண்டியிருக்கு, வாழ்க்கை என்றால் என்ன, வாழ்க்கை என்றால் என்ன? அவங்க சொல்றாங்க பாருங்க, அந்த பெண்மணி சொல்கிறார், இந்த சிகிச்சைகள் எதுவும் எனக்கு பலனளிக்கவில்லை. நான் கோடி கோடியா செலவழித்து பார்த்த மருத்துவம் எனக்கு எதுவும் பலனளிக்கவில்லை. வாழ்க்கையை எப்படி நேசிக்க வேண்டும், ஏன் நேசிக்க வேண்டும் எனக்கு புரியவில்லை. அவர் சொல்கிறார், இயந்திரத்தனமாக என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்ந்து விட்டேன் சொல்லிட்டு சொல்றாங்க. இன்றைக்கு அவங்க பதிவிடுறாங்க, இன்றைக்கு என் வீட்டு கேரேஜில் உலகின் விலை உயர்ந்த கார் நின்று கொண்டிருக்கிறது, ஆனால் நான் உட்கார்ந்து இருப்பதோ வீல் சேர். அவங்க சொல்றாங்க, இன்றைக்கு என் வீட்டு கேரேஜில் உலகத்தின் விலை உயர்ந்த கார் நின்று கொண்டிருக்கிறது, ஆனால் நானும் ஒரு வீல் சேரில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன். என் வீடு முழுக்க வகை வகையான டிசைன்களில் ஆடைகளும் ஷூக்களும், ஏன்னா இவங்க ஒரு ஃபேஷன் டிசைனர், அதுலதான் இவங்க சம்பாதிச்சாங்க. வீடு முழுக்க வகை வகையான டிசைன்களில் ஆடைகளும் ஷூக்களும் பல விலையுயர்ந்த பொருட்களும் என்னிடம் இருக்கின்றன. ஆனால் எனக்கு மருத்துவமனையில் கொடுக்கப்பட்டது ஒரு சாதாரண ரப்பர் செப்பல். மருத்துவமனையில் கொடுக்கப்பட்டது ஒரு ஒரு சின்ன ஆடை. ஆனால் எதையும் இன்னைக்கு நான் பயன்படுத்த முடியவில்லை. அவங்க சொல்றாங்க, விலை உயர்ந்த பல பொருட்கள் என்னிடத்துல இருக்கின்றன, ஆனால் மருத்துவமனையிலிருந்து எனக்கு கொடுக்கப்பட்ட மெல்லிய துணிதான் இப்போது என் மீது போர்த்தப்பட்டிருக்கிறது. அடுத்து சொல்றாங்க, இப்போது என்னுடைய வங்கி கணக்குகளில் என் பெயரில் கோடி கோடியாக அமெரிக்கன் டாலர் இருக்கிறது, ஆனால் அதனால் எனக்கு எந்த பயனும் இல்லை. அடுத்து சொல்றாங்க, பண்ணை போல பிரம்மாண்டமான வீடு எனக்கு சொந்தமாக இருக்கிறது, பண்ணை போல பிரம்மாண்டமான வீடு எனக்கு சொந்தமாக இருக்கிறது, ஆனால் நான் இப்போது இருப்பதோ மருத்துவமனையில் ஒரு சிறிய அறையில் என்னை படுக்க வைத்திருக்கிறார்கள். அடுத்து அந்த பெண்மணி சொல்றாங்க, பொழுது போகாமல் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், அங்கிருந்து இன்னொரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் என்று மாறி மாறி என் வாழ்வில் நான் தங்கி இருந்திருக்கின்றேன். ஆனால் இப்போது மருத்துவமனையிலிருந்து என்னுடைய அறையிலிருந்து ஒரு லேபுக்கும் அந்த லேபிலிருந்து இன்னொரு லேபுக்கும் இப்படித்தான் என்னை அழைத்து சென்று கொண்டிருக்கிறார்கள், இப்படித்தான் என்னை அழைத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். நான் நூற்றுக்கணக்கானவர்களுக்கு ஆட்டோகிராப் போட்டிருக்கிறேன். இன்றோ மருத்துவர் எழுதி தரும் பிரிஸ்கிரிப்ஷன் தான் நான் பார்க்கும் ஒரே ஆட்டோகிராப். என் முடியை பராமரிப்பதற்கு என்னிடம் ஏழு பியூட்டிஷியன்ஸ் இருந்தார்கள். என் முடியை பராமரிப்பதற்கு என்னிடம் ஏழு பியூட்டிஷியன்ஸ் இருந்தார்கள். ஆனால் இப்போது என் தலையில் ஒரு முடி கூட இல்லை.
என்னிடம் ஒரு தனி விமானமே இருக்கிறது. நான் நினைத்தால் அதில் ஏறி எங்கு வேண்டுமானாலும் பயணம் செய்யலாம் தான். ஆனால் இப்போது அது சாத்தியமில்லை. மருத்துவமனையின் முன் தாழ்வாரத்துக்கு போவதற்கே எனக்கு இரண்டு பேரின் உதவி தேவைப்படுகிறது. இந்த உலகம் முழுக்க எத்தனை எத்தனை விதவிதமான உணவுகள் இருக்கலாம். ஆனால் நான் சாப்பிட கொடுப்பது, எனக்கு சாப்பிட கொடுப்பது ஒரு நாளைக்கு இரண்டு மாத்திரைகள் மட்டும், இரவில் அருந்த சிறு சில துளி உப்பு கரைசல் மட்டும்தான். இதுதான் தினசரி எனக்கு கொடுக்கப்படுகிறது. இரவில் அருந்துவதற்கு ஒரு துளி உப்பு கரைசல், இரண்டு மாத்திரைகள். என் வீடு, என் கார், என் விமானம், பல வங்கி கணக்கில் இருக்கும் என் பணம், எனக்கு பொதுவெளியில் கிடைத்திருக்கும் நன்மதிப்பு, புகழ், எதனால் எதனால் எனக்கு இப்போது துளியும் பிரயோஜனம் இல்லை. எனக்கு துளியும் பிரயோஜனம் இல்லை. இவற்றில் எதுவும் இந்த நோயிலிருந்து நான் குணமாவதற்கு எனக்கு உதவி செய்யவில்லை. எனக்கு கிடைத்திருப்பதெல்லாம் அன்பான மனிதர்கள், சிலரின் அழகான முகங்கள், அவர்களோடு எனக்கு இருந்த அந்த அன்பான உறவு. இதை தவிர நான் கொண்டு செல்ல இப்போது ஒன்றுமே இல்லை. இதை எழுதிட்டு இதை வந்து அன்னைக்கு காலையில பதிவிடுறாங்க இன்ஸ்டாகிராம்ல. அடுத்த நாள் மதியம் இந்த பெண்மணி மரணிச்சாங்க, சென்ற வாரம். இதுதான் வாழ்க்கை. அனுபவிச்சு எழுதியிருக்காங்க. சொல்றாங்க என்ன வாழ்க்கை. ஆனால் இதை தேடிதான் இன்றைக்கு நாம ஓடிக்கொண்டிருக்கோம். வாழ்க்கை என்னன்னு நமக்கு தெரியல, முஸ்லிம்களுக்கு தெரியல. அல்லாஹ்வுடைய வேதம் கொடுக்கப்பட்ட சமுதாயம் இது. அழகான ஒரு தூதர், அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்ந்து காட்டி இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வழிகாட்டிய சமுதாயம். இன்னைக்கும் நாம எப்படி இருக்கோம்? உலகம் எந்த போக்கில் போகிறதோ அந்த போக்கில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கோம். அல் குர்ஆனின் வாழ்க்கையும் நம்மிடத்துல இல்லை, அல்லாஹ்வுடைய தூதரின் வாழ்க்கையும் நம்மிடத்துல இல்லை. இன்னைக்கு இது இவங்க ஒரு உதாரணம். முஸ்லிம்களில் எத்தனை பேர் இன்றைக்கு புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். எப்போது மனிதன் உணர்கிறான்? ஒன்று, எது இலக்கு என்று தன் வாழ்நாளில் ஒன்று படிக்கிறான், படிக்கிறான், படிச்சுக்கிட்டே இருக்கான். வாழ்க்கையில சம்பாதிக்கிறான், சம்பாதிக்கிறான், சம்பாதிச்சுட்டே இருக்கிறான். ஆனால் அந்த இலக்கை அடைந்த பிறகு அது எதுவுமே இவனால அனுபவிக்க முடியல எனும்போது அப்பதான் உணர்றான், என்ன வாழ்க்கை, எதுக்கு ஓடுனேன், எதுக்கு இத்தனை காலம் ஓடுனேன், நான் எங்க ஓடுனேன்? மரணம் இருக்கிறது. எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி, ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுக்கணும். எல்லாத்துக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப். அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்க்கை என்னன்னு அழகா சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கை என்னவென்று ரெண்டே வரியில சொன்னாங்க. இது பார்க்க சாதாரணமான செய்தியா இருக்கும், ஆனால் வாழ்க்கை இந்த பெண்மணி பேசினாங்கல்ல, இதுக்கு ரசூலுல்லாஹ் பதில் கொடுத்தாங்க. அப்பவே வாழ்க்கையில நீ எங்கே ஏமாற்றப்படுகிறாய் என்று சொன்னார்கள்.
சொன்னார்கள், மனிதர்களில் அதிகமானோர் இரண்டு அல்லாஹ்வுடைய அருட்கொடை விஷயத்தில் ஏமாற்றப்பட்டு இழப்புக்குள்ளாக்கி விடுகிறார்கள். ரெண்டு அருட்கொடையை ஏமாற்றப்பட்டு, அருட்கொடைன்னு எதை சொல்றாங்க? கோடி கோடியா பணம் கொடுத்ததையா? அல்லாஹ் நமக்கு கொடுத்த வாழ்க்கை வசதியையா? சொகுசான இந்த வாழ்க்கையையா? இதை அருட்கொடை என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. இல்ல, ரெண்டு அருட்கொடை என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது, ஒன்று உன் உடல் ஆரோக்கியம், இன்னொன்று உனக்கு கிடைத்த ஓய்வு. இந்த ரெண்டை தான் சொன்னாங்க. வாழ்க்கையில் ஒன்று ஆரோக்கியம், இன்னொன்னு ஓய்வு. இந்த ரெண்டு அல்லாஹ்வுடைய அருட்கொடை உனக்கு. ஆனால் அந்த அருட்கொடையில் மனிதர்கள் இழப்புக்குள்ளாகி விட்டார்கள். இந்த ரெண்டு தாங்க, ஒண்ணு உடல் ஆரோக்கியம், இன்னொன்னு ஓய்வு. இன்னைக்கு மனிதனுக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு உலகத்துல யாருக்கும் ஓய்வு என்பதே இல்லை. அந்த ஓய்வின்மை தான் இன்னைக்கு போய் மனிதனுடைய உடலை பாதிக்குது. மருத்துவமனைகள் நிரம்பி வழிகிறது. என்ன மருத்துவம்னே பண்ண முடியாது, லட்ச லட்சமா செலவாகுது, ஆனால் நிவாரணம் இல்லை. சொல்லுங்க, லட்ச லட்சமா செலவு பண்றாங்க, எங்கே நிவாரணம் இந்த மருத்துவத்தில்? இல்ல இல்ல, திருப்திக்கு பண்றாங்க, அவ்வளவுதான். சும்மா மன திருப்திக்கு பண்றாங்க. எந்த ஒரு நோய்க்கும், பெரிய நோய்க்கு நான் சொல்வது லட்ச லட்சமா செலவு பண்ற நோய், சாதாரண வயிற்று வலி தலைவலியை சொல்லல. சில நோய்களுக்கு இன்று லட்ச லட்சமா செலவு பண்றாங்க, சர்வசாதாரண செலவு பண்றாங்க. அந்த லட்சம் லட்சம் ரூபாய் செலவு பண்ண நோய்கள் நிவாரணம் கிடைத்த அந்த மனிதன் முழு நிவாரணம் பெற்றான்னு ஒரு ஆளை காட்டுங்க பாப்போம், ஒரு ஆளை காட்டுங்க. நாங்க பத்து லட்ச ரூபாய் செலவு பண்ணோம், இவருக்கு வந்து ஹார்ட் ஃபெயிலியர் ஆந்துச்சு, இன்னைக்கு சரியா உட்கார்ந்து இருக்காரு, காட்டுங்க. இவருக்கு ரெண்டு கிட்னி ஃபெயிலியர் ஆச்சு, நாங்க பதினஞ்சு லட்ச ரூபாய் செலவு பண்ணோம், இன்னைக்கு முழு மனுஷனா இருக்காரு, காட்டுங்க பாப்போம். இல்ல, அந்த நோயிலே இருந்து கடைசியில் மரணித்து விடுகிறார்களே தவிர செலவு பண்ண பத்து லட்சம் பதினஞ்சு லட்சத்துக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்ப தெரியுதா? அப்ப எது அருட்கொடை? அல்லாஹ்வுடைய அருட்கொடை எது? சலாமத்தான இந்த உடம்பு தாங்க. நோய் நொடி இல்லாத வியாதி இல்லாத உடம்பு தான். அது எப்படி மனுஷ பாழாக்குனா? ஓய்வு இல்லாத வாழ்க்கை. முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும் ஓய்வு என்றால் என்ன. முதல்ல ஓய்வு என்றால் என்னன்னே நமக்கு தெரியல, இந்த வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியல. நல்லா புரிந்து கொள்ளுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில நமக்கு படிப்பினை இருக்கு, வழிகாட்டுதல் இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாத்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையை நீங்க ஃபுல்லா அனலைஸ் பண்ணுங்க. நபித்துவம் கிடைத்ததிலிருந்து நீங்க அவங்க நபித்துவத்துக்கு முன்னாடி அவங்க வாழ்க்கை பெர்ஃபெக்ட். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை பிறந்ததிலிருந்து நாற்பது வயசு வரல கூட பெர்ஃபெக்ட், ரிமார்க்கே கிடையாது. நாற்பது வயதில் நபித்துவம் கிடைக்க பெற்று அறுபத்தி மூணு வயசு இருபத்தி மூணு வயசு நீங்க அனலைஸ் பண்ணீங்கன்னா வாழ்க்கைன்னா என்னன்னு தெளிவா தெரியும். எந்த ஒரு விஷயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களா முன்னாடி முன்னெடுத்து போய் செய்யவே மாட்டாங்க. அல்லாஹ் சில விஷயங்களை செய்ய சொல்லுவாங்க, அதைத்தான் செய்வாங்க. இன்னைக்கு நாம என்ன செய்யறோம்?
அல்லாஹ் ஒரு வாழ்க்கையில ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, நீங்க உற்று கவனிங்க. உற்று கவனிச்சா எல்லா மனிதனுக்கும் எல்லா ஒரே மாதிரியான வாழ்க்கையோ ஒரே மாதிரியான பணிகளோ இருக்கவே இருக்காது. எல்லாருக்கும் வேற வேற மாதிரி பணிகள் கொடுக்கப்படும். உங்களுடைய வேலை என்னன்னு முதல்ல பாருங்க. அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான், இந்த வேலையை நீ செய்யணும். அதை முதல்ல கரெக்டா கண்டுபிடிங்க. அந்த வேலை நிமித்தம் எது எதெல்லாம் உங்களை நோக்கி வருதோ அதை செய்யுங்க. ஆனா இன்னைக்கு மனிதன் அப்படி செய்யறது இல்லை. உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்களேன், ஒரு ஒரு மணி நேரம் அவனுக்கு எந்த வேலையும் இல்லாம ஓய்வு கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு மணி நேரம் ஒரு மனிதனுக்கு எந்த வேலையும் கிடையாது, ஓய்வு கிடைச்சுன்னு வச்சுக்கோங்க. அல்லாஹ் ஓய்வு கொடுக்குறான். அந்த நேரத்தில் இன்னைக்கு நாம என்ன செய்யறோம்? அதை ஓய்வுன்னு நினைச்சு சும்மா உட்கார்ந்துருக்கோமா? இல்ல மனசுக்கு பிடித்தமான வேலையை செய்யறோம்? ஓய்வு என்பது சும்மா தூங்குறதோ உட்கார்ந்து இருக்கிறதோ கிடையாது. ஓய்வு என்பது நம்முடைய ஆன்மா சந்தோஷப்படுற சில விஷயங்களை செய்வதுதான் ஓய்வு. உங்களுக்கு சில மனிதர்களுக்கு எல்லா வேலையும் எல்லாம் பிடித்த மாதிரி பிடிச்சு செய்யலன்னு பிடிச்சு செய்யறாங்கன்னு நீங்க நினைச்சுக்காதீங்க. சில நிர்பந்தத்துல பண்றாங்க, சில நிர்பந்தத்துல பண்றாங்க. ஆனால் நாம பிடிச்சு செய்யறோம்னு சில வேலை இருக்கு. அந்த மாதிரி வேலைகளை செய்யறதுதான் ஓய்வு. சும்மா உட்கார்ந்து தூங்குறதோ சும்மா உட்கார்ந்து ஓய்வு கிடையாது. நல்லா புரியுங்க. அப்ப அல்லாஹ் அந்த மாதிரி ஒரு ஓய்வை கொடுப்பான். நீ வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துல பதினாறு மணி நேரம் உன்னுடைய சம்பாத்தியத்துக்காக வேலை செய்யற, இல்ல படிக்கிறதுக்காக நீ வேலை செய்யற, இல்ல ஏதோ ஒண்ணு செய்யற. அல்லாஹ் என்ன செய்வான்? ஒரு ஆறு மணி நேரம் உனக்கு தூக்கத்தை கொடுப்பான். அது ஓய்வு. அந்த தூக்கத்தை நீ தூங்குகிறாயா சொல்லுங்க? அந்த தூக்கத்துல நேரத்துலதான் நீ எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யற. உன்னுடைய குடும்பத்தாரோட செலவழிக்க உனக்கு மூணு மணி நேரம் டைம் கொடுப்பான். உன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு உன்னுடைய மனைவி, மக்கள், பிள்ளைகள், உற்றார் உறவினர் கொஞ்சம் நண்பர்களிடம் மனம் விட்டு பேசு. உன் மனசுக்கு சந்தோஷம் கொடு. அவங்களை கூட்டிட்டு எங்க போய் வெளில போ. அல்லாஹ் கொடுப்பான். ஆனா அந்த நேரத்துல நம்ம என்ன செய்வோம்? அதை பயன்படுத்திக்க மாட்டோம். அப்பயே சம்பாதிக்கிறோமா? ஏதாவது சம்பாதிக்க முடியுமா? பார்ப்போம். இல்ல இப்போ உள்ள காலகட்டத்துல செல்போனை கையில எடுத்து வச்சுட்டு வந்தது. அப்போ ஓய்வு அல்லாஹ் கொடுத்தால் கூட நாம வலுக்கட்டாயமா அந்த நேரத்துல நம்ம வேலைகளை இழுத்து போட்டுக்கிறோம். அல்லாஹ் ஓய்வு கொடுக்குறான், ஆனா இழுத்து போட்டுக்கிறோம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி செய்யவே மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் போர் போர் புரிவதை விட ஒரு பெரிய வேலை இருக்கா சொல்லுங்க? போர்க்களத்தில் நிற்பதை விட ஒரு பெரிய வேலை ஒரு மனிதனுக்கு இருக்கா? கிடையவே கிடையாது. எதிரிகளோட நேருக்கு நேர் நின்று போர் புரிய உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய கடைசி பத்து வருடங்கள் போர்லயே தான் போச்சு.
போர்க்களங்களில் தான் போயிட்டு. மதீனா வந்தவனே பத்ரு போர் ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து உஹது போர், அகழ் போர், அந்த இது ஆஹ் பனு முஸ்தலக் போர், இப்படியே போர்கள், ரோமர்களோட போர் போயிட்டே இருக்குது. தபூக் போர், கைபர் போர் போயிட்டே இருக்கு. ஒவ்வொரு போர்க்களத்திலையும் நிக்கிறாங்க. என்ன வயசு ரசூலுல்லாஹ்க்கு? அல்லாஹ் அக்பர். இளைஞர் அவங்க, அஹ், கிட்டத்தட்ட ஐம்பது வயசுக்கு மேலங்க, ஐம்பத்தி மூணு வயசுக்கு மேல. அந்த கவச ஆடை, இரும்பு கவச ஆடை இன்னைக்கு நம்ம தூக்க முடியாது. இரும்பு கவச ஆடை அந்த தலையில அந்த கவசம் போட்டுக்கிட்டே நிக்கிறாங்க ரசூல்லா. ஐம்பத்தஞ்சு வயசுல நிக்கிறாங்க, ஐம்பத்தெட்டு வயசுல நிக்கிறாங்க. அந்த போர்க்களத்தில் கூட பாத்தீங்கன்னா வரைமுறை வைத்திருந்தார்கள். சூரியன் மறைந்து விட்டால் போர் புரியக்கூடாது. சூரியன் மறைந்து விட்டால் நியதி, இது போர் நியதி. சூரியன் மறைஞ்சதுக்கு முன்னாடி எல்லாரும் போரை நிறுத்திடணும். அதிகாலையில் சூரியன் உதிப்பதற்கு ஃபஜ்ருக்கு அப்புறம் தான் போரை தொடங்கணும். இது நியதி. இப்ப எதுக்கு இது? இரவு ஓய்வுக்காக. ரசூலா கத்தானாங்களா இல்லையா? இன்னைக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கோம் நம்ம? சொல்லுங்க. இன்னைக்கு இரவுலதான் நம்முடைய வாழ்க்கையே இருக்கு. ஓய்வு இல்லை மனிதனுக்கு. மனிதனுக்கு ஓய்வு என்பதே சுத்தமா கிடையாது. இப்ப என்ன வாழ்க்கை இது? கடைசியில இந்த பெண்மணி மாதிரி தான் புலம்பணும். கடைசியில இந்த பெண்மணி மாதிரி தான் புலம்பிட்டு இருக்கணும். என்ன வாழ்ந்த, கார் இருக்கு, பங்களா இருக்குது, கோடி கோடியா பணம் இருக்கு, என்னால எதையும் அனுபவிக்க முடியல. நீ சம்பாதித்ததை அல்லாஹ் உனக்கு கொடுத்த உறவுகளையும், அல்லாஹ் உனக்கு கொடுத்த இன்பங்களையும், அல்லாஹ் உனக்கு கொடுத்த பணங்காசையும் அனுபவிக்கிறதுக்காவது கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கு. அதான் ஓய்வு. அதை அனுபவிப்பதற்காக கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கு. அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த ஓய்வு என்ப விஷயத்துல எல்லா அந்த அறுப்படையில் எல்லாம் ஏமாற்றப்பட்டுட்டீங்க. இன்னொன்னு தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதிய நேரத்துல ஓய்வு எடுக்காம இருக்கவே மாட்டாங்க. எல்லா ஹதீஸையும் பாருங்க. அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹை யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. எல்லாரும் ஓய்வு எடுப்பாங்க. மதிய நேரத்துல ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் சஹாபாக்கள்ல இருந்து ரசூலுல்லாஹ்ல இருந்து எல்லாரும் ஓய்வு எடுப்பாங்க. இன்னைக்கு நம்ம எங்க ஓய்வு எடுத்துட்டு இருக்கோம் சொல்லுங்க? பன்னெண்டு ஒரு மணி வரல வேலை செஞ்சுட்டு உட்காந்துருக்கோம். இரவுல இரவுல பன்னெண்டு ஒரு மணி வரல வேலை செய்யறோம். தூங்குற நேரத்துல வேலை செய்யறோம். வேலை செய்யறத காலையில ஃபஜர் கூட தொழாம தூங்கிட்டு இருக்காங்க. இப்ப என்ன வாழ்க்கை இது? இதா இஸ்லாம் கற்றுத்தந்தது? இதுவா இஸ்லாம் கற்று இதுவா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத்து தந்தாங்க? இரவெல்லாம் ஒரு மணி ரெண்டு மணி நேரம் வேலை செய்யறது, காலையில எப்ப எந்திரிச்சு வேலை செய்யணுமோ அப்ப தூங்குறது. நல்லா அழகா சொல்றான்ல, காலை பொழுது ஃபஜர் முடிஞ்ச உடனே பறவைகளை போல் திரிந்து உங்களுடைய வாழ்வாதாரங்களை தேடுங்கிறான்.
இப்ப வாழ்க்கை என்ன? ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லாம போச்சு வாழ்க்கை. எப்ப உட்கார்ந்து இதை புலம்புறோம்? எப்ப உட்கார்ந்து புலம்புறோம்? எல்லாம் சம்பாதிச்சு அதுல இருந்து ஒரு ஒரு சாப்பாடு நம்மளால சாப்பிட முடியல. அத்தனை காரம் நிக்குது, நம்மளால போக முடியல. வாழ்க்கை முழுவதும் மருத்துவத்திலும் ஹாஸ்பிட்டல்லுமே போயிடுது, ஆரோக்கியம் இல்லை. அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஓய்வும் ஆரோக்கியமா உனக்கு இல்லாம போயிடுச்சு.